நீங்களா கேக்குறீங்க அதிகாரமான பெற்றோர்னா என்னன்னு. நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன். ரொம்ப சாதாரணமான குடும்பம். ஆனா அதுல இருக்க மாற்றம் தான் விஷயம். அம்மா பாரதி, அவளோட மகள் தக்ஷா, ஒன்பது வயசு. ஒரு நாள் தக்ஷா ஓடி வந்து கேட்டா, அம்மா, என் தோழிக்கு பார்ட்டி ராத்திரி பத்து மணி வரைக்கும் தான், நான் போயிட்டா பரவாயில்லையா? அம்மா சத்தமா இல்லைன்னு சொல்ல. அவ மெதுவா யோசிச்சாங்க. பார்ட்டிங்கிற மகிழ்ச்சி, பள்ளி நாளின் டயர்ட்னஸ், இரவு நேர பாதுகாப்பு அனைத்தையும் மதிச்சு அன்போடு சொன்னாங்க, ராத்திரி பத்து மணி ரொம்ப நேரம் கண்ணா, ஆனா எட்டு மணி வரை போலாம், அப்புறம் நான் கார்ல அழைச்சிக்கிறேன். தக்ஷா சோகப்பட முடியல, ஏன்னா இல்லைன்னு கூறப்பட்டது போல தோணல. அம்மா சொன்ன காரணத்தால அவளுக்கு அந்த நாள் ஒரு அறிவு நிமிஷமா மாறுச்சு. அதே வீட்டில் அவளோட குட்டி சகோதரி டேனியா, வயசு ஐந்து. ஒரு நாள் சம்ஸ் புரியாம கண்ணில் நீர் வச்சுட்டு புத்தகத்தை கீழே போட்டுட்டு சொன்னாள், அம்மா, எனக்கு சம்ஸ் எதுவும் புரியல, டீச்சர் ரொம்ப பயமா இருக்காங்க. அம்மா ஒரு நிமிஷம் கூட கோவப்படல. அவளை அரைச கூட்டி தோளில் கை வைத்தாங்க. படிக்க தெரியாம இருப்பது தவறு இல்ல கண்ணா, நம்ம சேர்ந்து பயிற்சி பண்ணலாம். நீ பயப்படாம பேசு, நான் உன்னோட இருக்கேன். அந்த வார்த்தைகள் கேட்ட டேனியாவின் முகத்தில் ஒளி வந்தது. அவளுக்கு தேவை இருந்தது ஒரு பதில் இல்ல, ஒரு ஆதரவு. இதுதான் அதிகாரமான பெற்றோர்னு சொல்லுது. நெறிமுறையும் இருக்கு, ஆனா அதே நேரத்தில் பாசமும் புரிதலும் இருக்கு. இல்லைன்னு சொல்லணும், ஆனா ஏன்னு சொல்லிக்கணும். பிழை செய்தா சுடக்கூடாது, வழிகாட்டணும். இந்த அம்மா பாரதி தன் குழந்தைகளுக்கு எல்லைகள் வைக்கிறாங்க. ஆனா அந்த எல்லைகள் பாசத்தால ஆனது. அதுதான் சிறந்த பெற்றோராக இருக்கிறதுக்கு முக்கியமான அடையாளம். நம்மால யாரை மாட்ட முடியாது, ஆனா நம்ம மாத்திக்க முடியும். அதை தான் ஒரு நல்ல பெற்றோர் உருவாராங்க.